அன்பான மக்களே, யார் ரீப்ளேஸ்மெண்ட்டு யார் ரீப்ளேஸ்மெண்ட் அப்படின்னு சொல்லி நம்ம எல்லாம் காலை இருந்து ஒரே கன்ஃபியூஷனாக இருந்தோம். ஆனால் வந்துருச்சுங்க. யாருன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா யமுனா அப்படிங்கிற மாதிரி நமக்கு தகவல் கிடச்சிருக்கு. அடடா இப்படி ஆயிடுச்சு அப்படிங்கிற மாதிரி இருக்குது எனக்கு. ஏன் அப்படின்னா யமுனா வச்சு தாங்க பெரிய ட்ராக்கே இருக்குது. நிவின் காவேரி ஒரு மாதிரி லிங்க்கில் இருக்காங்க அப்படின்னு அது வந்து சந்தேகப்பட்டுக்கிட்டு இருக்கு. ஆனால் நிவினும் யமுனாவும் பயங்கரமாக சண்டை போட்டு பயங்கரமாக பிரச்சனையாகி அது செம்ம ட்ராக்கில் போய் சூப்பராக வந்து யமுனா வந்து பல்பு வாங்குவாங்க அப்படிங்க நம்ம எதிர்பார்த்துக்கிட்டு இருக்கோம். ஆனால் புது யமுனா வந்தால் எந்த மாதிரி இருக்கும் அப்படின்னு சொல்லி தெரியல. ஆனால் இந்த ட்ராக் பயங்கர பிக் ட்ராக், நல்ல பெரிய ட்ராக்காக தாங்க போகும். அதை வந்து அதில் வந்து முக்கியமான இடத்துல வந்து நம்மளோட யமுனாவை வந்து சேஞ்ச் பண்ணுறாங்க, ரீப்ளேஸ்மெண்ட் கொண்டு வராங்க. எனக்கு தெரிஞ்சு நாளைக்கே வர்றதுக்கு நிறையவே சான்ஸ் இருக்குங்க. ஏன்னா இதோட யமுனா வந்து கட் ஆயிடுச்சு. யமுனா எங்கன்னு கேட்கும்போது யமுனா வந்து வீட்டுக்கு போயிட்டான்னு சொல்லி சொல்கிறாங்க இல்லையா. அப்போ என் வீட்டுக்கு போய் பார்த்தா வேறு யமுனா இருப்பாங்களோ அப்படின்னு சொல்லி தான் தோணுது. அதில் தான் பெரிய, ஏன்னா யமுனா வந்து பயங்கர கோமா போயிருக்காங்க அப்படிங்கிற மாதிரி நமக்கு வந்து சொல்லியிருக்காங்க இல்லையா. இப்போ யமுனா தான் ரீப்ளேஸ்மெண்ட். நாம் வந்து பயந்துட்டு கிடந்த விஜயா இருக்குமோ ஃபஸ்ட்டு எனக்கு அதான் தோணுச்சு. எல்லாரும் அவர் தெலுங்கு போயிட்டாரு அதனால் வந்து போயிடுவார் அப்படின்ற மாதிரி நிறைய கமெண்ட்ஸில் வந்து நானே கொஞ்சம் எனக்கு அல்லு இல்லை அந்த மாதிரி பயந்துட்டேன். இப்போ தாங்க கொஞ்சம் மனசுக்கு நிம்மதியாக இருக்குது அப்படிங்கிற மாதிரி இருக்குது. நாளைக்கே ரீப்ளேஸ்மெண்ட் கேரக்டர் உள்ளே வர்றதுக்கு அதிகமாகவே சான்ஸ் இருக்குங்க. அதனால தான் வந்து இன்றைக்கி நம்ம போஸ்ட் போட்டிருக்காரு நம்மளோட டைரக்டர். யமுனா தானே அப்படின்னு யோசிக்க முடியாது. யமுனாவை சுற்றி நிறைய விஷயங்கள் நடந்துகிட்டு இருக்குது. யமுனாவுக்காக வந்து பயங்கரமாக செம்மையான ஒரு ட்ராக் போயிட்டுருக்கு அப்படிங்கிறதான். யமுனா வச்சு தான் நிவினோட இதுவே வந்து நமக்கு நிறைய விஷயங்கள் வந்து தெரிய வருது. அதனால் வந்து யமுனாவோட கேரக்டரில் அந்த ரீப்ளேஸ்மெண்ட்.